இனிய தமிழ்ச் சொந்தங்களே, கேட்கிறதா எங்கள் குரல்கள்? தெரிகிறதா எங்கள் முகங்கள்? மறந்திருப்பீர்களா எங்களை? ஓடி வந்து உங்களை எல்லாம் ஒரு முறை கட்டி அணைத்து கதறியழ வேண்டும் என்று துடிக்கிறோம். முடியவில்லை. தொந்தரவு செய்கிறோமா? மன்னித்து விடுங்கள். உங்களை விட்டால் வேறு யாருண்டு எங்களுக்கு? திருமணங்களுக்காய் திகதிகள் குறித்தும் சகுனங்கள் பார்த்து சாமத்திய வீடு செய்யவும் பிரியமாய் பிறந்த நாள் கொண்டாடவும் எண்ணி இருப்பீர்கள். தெரியும் எங்களுக்கு. இருந்தாலும் உங்களை தொந்தரவு செய்வதற்கு மன்னித்து விடுங்கள். உங்களை விட்டால் வேறு யாரிடம் போக முடியும் எங்களால்? உங்களிடம் நாங்கள் வந்திருப்பது எங்களுக்காக இல்லை, உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் வந்திருக்கிறோம். அணுத்துகள்களாய் காற்றில் கரைந்து அழுது அழுது அலைந்துலையும் எங்கள் முகங்களை உங்கள் மனக்கண்களில் பாருங்கள். இன்னுமா உணர முடியவில்லை சொந்தங்களே? பொஸ்பரஸ் குண்டுகளாலும் கிளஸ்டர் குண்டுகளாலும் எலும்புகள் கூட மிச்சமின்றி முள்ளி வாய்க்காலில் எரிந்து செத்தவர்கள் நாங்கள். இப்போதாவது புரிகிறதா உறவுகளே? முள்ளிவாய்க்கால் இறுதி நாட்களில் எங்கள் உடல்களில் தீப்பற்றி எரிய ஓடி ஓடி ஓலமிட்டு செத்தவர்கள் நாங்கள். இன்னும் அழுகிறோம். வானமும் பூமியும் கடலும் தவிர எந்த சாட்சிகளும் மற்ற வழியில் சிந்தி சிதறி சின்னாபின்னமாகி செத்தபோது பனியிலும் குளிரிலும் வீதிகளில் நீங்கள் நாட்கணக்காக தவமிருந்து இந்த உலகத்திடம் நீதி கேட்டு மண்டியிட்டு அழுத போதும் இந்த உலகம் உங்களுக்கு எந்த நீதியும் தர முடியவில்லை. இன்று என்னவாயிற்று? எம்மின அழிவுக்கான எந்த நியாய தீர்ப்பும் வழங்கவில்லை. எம்முயிர் உறவுகளே, மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவு நாளிலாவது ஒன்று சேருங்கள். உலகம் கேவலம். அதன் கால்களில் விழுந்து விழுந்து களைத்து விட்டோம். எல்லாம் அறிந்தும் அறியாதது போல் நடிப்பவர்கள். எங்களின் பலரது சாவுகள் வாய் திறந்து சொல்ல முடியாத கொடூரங்கள். செத்த பின்னும் சாந்தி அடைய முடியாமல் துடித்து துடித்து அவலப்பட்டு அலைகிறோம். எப்படி சொல்வது? வேட்டை நாய்கள் வெறிகொண்டு எங்களின் உடல்களை தின்றன. உயிரிருக்க உடல்கள் எரிந்தன. உயிரற்ற உடல்களையும் புணர்ந்தார்கள் காம கொடூரர்கள். உறுப்புகளை கூறு போட்டும் திணித்தும் அகமகிழ்ந்தார்கள். சொல்லுண்ணா துயரங்கள், உலகில் எங்கும் நடந்திர அவலங்கள் எல்லாம் அறிந்திருந்தும் இந்த உலகம் எங்களை வஞ்சித்தது, வஞ்சித்து கொண்டும் இருக்கிறது.
உறவுகளே, எங்களின் நினைவு நாளில் கூடவா ஒன்றிணைய மாட்டீர்கள்? எங்களின் சாவுகள் கூடவா உங்களை ஒன்றிணைக்கவில்லை? மானமும் சுயமரியாதையும் கொண்ட எங்களின் சமூக வாழ்வினை அழித்தொழித்தவர்கள் யார்? எங்கள் பண்பாடுகளை சிதைத்தவர்கள் யார்? உங்களின் ஒற்றுமையை குலைத்தவர்கள் யார்? ஒன்றுக்கும் உதவா முகம் தெரியா எழுத்தாளர்களா? அருவருப்புக்குரிய சில ஊடகங்களா? எவை உறவுகளே, எவை? பெரும் வலிகளை சுமந்தபடி உளவியல் தாக்கங்களுக்கு மத்தியிலும் இன்னும் விடுதலை பணியாற்றும் ஒரு சிலரை கூட இந்த நயவஞ்சகர்கள் விடுவதில்லை. ஏன் தான் இவர்கள் இப்படி ஆனார்களோ? சில சதிகார வஞ்சகர்களின் எழுத்துக்களா? இல்லை உறவுகளே, இல்லை. எங்கள் அவலச்சாவுகளைக் காட்டிலும் அவர்களின் சூழ்ச்சியா உங்களை மாற்றிவிடும்? இல்லை. எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு எங்கள் நினைவுகளோடு இணையுங்கள். முள்ளிவாய்க்கால் நினைவு நாளில் அழவும், மாவீரர் எழுச்சி நாளில் எழவும் எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். சொந்தங்களே, மே 18இல் ஒற்றுமையாய் ஒன்று சேருங்கள். எங்கள் சாவுகளை அர்த்தமானதாக்குங்கள். எமது பிள்ளைகளுக்கு அவர்களின் அடையாளங்களை எங்கள் நினைவு நாட்களில் பதிய வையுங்கள். அழுது அழுது அலைந்து திரியும் எங்களின் ஆத்மாக்களை இனியாவது அமைதிப்படுத்துங்கள். ஆயிரம் ஆயிரமாய் அணிதிரண்டு எங்களின் நினைவுகளோடு ஒன்றிணையுங்கள். வானவெளிகளில் அந்தரிக்கும் எங்களின் உயிர்காற்றை உங்களின் ஒன்று கூடலால் அமைதிப்படுத்துங்கள். உயிரான உறவுகளே, இன அழிப்பின் நினைவு நாளான மே 18இல் இன ஒற்றுமையை வலுப்படுத்துவீர்கள் என காற்றோடு காற்றாய் கலந்து உங்கள் வரவுக்காய் அந்தரத்தில் ஏங்கி தவிக்கிறோம். மே 18இல் ஒன்று கூடும் உங்கள் ஒவ்வொருவரையும் தென்றலாய் தழுவுவதற்காக ஏக்கத்தோடு அந்தரிக்கும் உங்கள் உயிர்ப்பின் உறவுகள்.